ஊடக நண்பர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வணக்கம். ரொம்பவும் எதிர்பாராத அளவுக்கு மழை, வெள்ளம், புயல்னால மிகப்பெரிய பாதிப்பு வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அடுத்து கடலூர், அதுக்கு பிறகு வேற சில மாவட்டங்கள் வெவ்வேறு அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிப்புன்னு சொல்லும் போது ஒண்ணு வீடுகளுக்குள்ள தண்ணீர் புகுந்து அதுல இறப்பு நடந்திருக்கு. அதே போல வீட்டு உபயோக பொருட்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதே போல விவசாய நிலங்கள், சாகுபடி நிலங்கள்ல தண்ணி போய் அங்க நட்ட பயிர் அத்தனையும் பாழா போயிருக்கக்கூடிய காட்சி நமக்கு முன்னால இருக்கு. அதே போல உப்பளம் மாதிரியான பகுதியில உப்பளங்களும் தண்ணீர்ல மூழ்கி அடுத்த சில மாதங்களுக்கு வந்து அங்க வேலை தொடங்காது, தொழிலாளிகளுக்கு வேலை இழப்பு, வருமான இழப்பு வரும் அப்படிங்கிற ஒரு நிலைமைங்கிறது இருக்கு. அதே போல கால்நடைகள் பாதிப்பு அப்படின்னா மாடுகள், அதே போல ஆடுகள் நல்ல எண்ணிக்கையில, கோழிகள், இந்த மாதிரி சாதாரண எளிய மக்கள், விவசாயம் செய்பவர்கள் கொஞ்சம் ஒரு கூடுதல் வருமானத்துக்காக இந்த கால்நடை, கோழி வளர்ப்பு இதுல ஈடுபட்டிருக்காங்க. இதுவும் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்துல மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா சுமார் ரெண்டரை லட்சம் ஏக்கர் சாகுபடி நிலங்கள், வெவ்வேறு வகையான பயிர்கள், அந்த சாகுபடி நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். அதனால இப்ப நாங்க ஒரு சில இடங்களுக்கு போயிட்டு வந்தோம். மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாக மாநில மையத்திலிருந்து ஒரு மூன்று பேர் கொண்ட குழு வந்தோம். என் பேர் வாசுகி, நான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர். தோழர் சண்முகம் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர். டி ரவீந்திரன் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர். அதே போல விழுப்புரத்துல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான தோழர் ராம்மூர்த்தி, கட்சியினுடைய மாவட்ட குழு செயலாளர் என் சுப்பிரமணியம், அதே போல இதர மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள். அதனால இவங்க எல்லாருமே போயிட்டு வந்ததுல முதல்ல வந்து மரக்காணம் பகுதியில உப்பளம் பகுதிக்கு போனோம். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் உப்பளம் இருந்த இடமே தெரில, கம்ப்ளீட்டா வந்து தண்ணீர்ல அடியில போயிருச்சு. அப்ப அதுல அந்த உப்பளத்துல வேலை செய்யக்கூடிய அந்த என்ஜின்கள் ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது எல்லாம் தண்ணிக்கடியில போயிடுச்சு. அதனால உப்பு பாழாக போய்விட்டதுங்கிறத தாண்டி ஒரு ஆறு மாத காலம் அவங்க வேலை பார்க்க முடியாது. இது வரைக்கும் வந்து மாநில அரசு அறிவித்த இழப்பீட்டுக்கான அறிவிப்புல உப்பளத்துக்கு அவங்க வந்து அறிவிக்கல. அதனால உப்பளத்துக்கு அதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய், வழக்கமா வந்து இழப்பீடு ஐந்தாயிரம் கொடுப்பார்கள்னு சொன்னாங்க. இது ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு அவங்களுக்கு வேலை இருக்காதுங்கிறதுனால மாதா மாதம் ஐயாயிரம், ஒரு ஐந்து மாதங்களுக்குங்கிற முறையில இருபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிறது கேட்டிருக்கு. அடுத்து வந்து வானூர் மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி. அதுல வந்து எடச்சேரி, கொஞ்சிமங்கலம் ரெண்டு பகுதிக்கு போனோம். பாதிக்கப்பட்ட வீடுகள் நிறைய குடிசை வீடுகள்ல எல்லாம் ஒரு பக்கம் சுவர்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் அங்க கொஞ்சம் நிலங்களையும் பார்த்தோம், பாதிக்கப்பட்ட குடியிருப்புகளையும் பார்த்தோம். அடுத்தது வந்து திண்டிவனம் கிடங்கல் பகுதி, அங்க போனோம். அதே போல விக்கிரவாண்டியில We Sathanur, அதுல வந்து சில இறப்புகள் நடந்திருக்கு ஒரு தலித் பகுதியில, அங்கேயும் போனோம். இரண்டு மரணம் நடந்த அந்த வீடுகள்ல சென்று பார்த்தோம். ஒருத்தங்க வந்து இந்த கேஸ் விஷயமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்ததுனால எங்களால பார்க்க முடியல. அதனால கண்ணுக்கு முன்னால அஞ்சடி ஆறடி தண்ணி, இருக்கிறவங்க தப்பிப்பதற்கே முடியல. அதனால வயதானவர்கள் கட்டலோட கட்டலா அப்படியே வந்து கண்ணு முன்னால இறந்து போகக்கூடிய காட்சி. கரண்ட் இல்ல, கம்யூனிகேட் பண்ண முடியல, போன்ல வந்து சார்ஜ் இல்ல, யாருடைய உதவியையும் கேட்க முடியல. அஞ்சடி ஆறடினா ரெஸ்கியூ டீமே வந்து திரும்பி போன அந்த விஷயங்கள்லாம் அங்க மக்கள் சொன்னாங்க. எல்லா இடங்கள்லயும் வந்து தேங்கி கிடக்கிற தண்ணீரை அகற்றணும், அதே போல இழப்பீடு வந்து உடனடியா கொடுக்கணும், குடி தண்ணீர், அதே போல உணவுப் பொருட்கள் விநியோகம், இதெல்லாம் வந்து உடனடியாக துவங்கணும். பல இடங்கள்ல வந்து இங்க இது வரைக்கும் அதிகாரிகள் வரலன்னாங்க, சில இடங்கள்ல அதிகாரிகள் வந்து ஜஸ்ட் பார்த்துட்டு திரும்பி போயிருக்காங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. அதனால நிர்வாகம் இப்படியான உடனடியாக பாதிக்கப்பட்ட பகுதிகள் தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீரை அப்புறப்படுத்துவது, இதுல பூரா அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, நோய் நொடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மருத்துவ முகாம் உள்பட அந்த மாதிரியான விஷயங்களை பார்க்க வேண்டி இருக்கு. இழப்பீடு வந்து அரசு அதிகரித்து கொடுக்க வேண்டும்ங்கிறது தான் வந்து இங்க இருக்கக்கூடிய மாவட்ட தோழர்கள் பிளஸ் மேல இருந்து வந்த எங்களுக்கும் அதுதான் அபிப்பிராயம் ஒட்டுமொத்தமா தமிழகத்துக்கு. இதுல முதல்ல நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய பேரிடர். மாநில அரசே மொத்த சுமையையும் ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாத, சாத்தியமும் இல்லை. அதனால பிரதமர் அவர்கள் போன் செய்து இந்த விஷயங்களை பேசினாரு வச்சாருங்கிறது ஓகே. ஆனா கடந்த கால அனுபவம் என்னன்னா, பேரிடர் வரும்போதெல்லாம் கால் காசு வந்து கொடுப்பது கிடையாது, அல்லது கொடுத்தாலும் மாநில அரசு கேட்பதுல ஒரு பத்து பர்சன்ட தாண்டி அவங்க கொடுக்கறதே கிடையாது அப்படிங்கறதுதான் நிலைமை. அதனால இந்த முறையாவது மாநில அரசு முதல் தவணையாக ரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்கு. அதை வந்து ஒன்றிய அரசு உடனடியாக முதல் தவணையாக அதை வந்து ரிலீஸ் பண்ணணும். மேலிருந்து ஒரு டீம், மத்திய டீம் வந்து பார்வையிடுவதற்கு வந்து இழப்புகளை துல்லியமாக மதிப்பீடு செய்து அதற்குரிய உதவிகள்ங்கிறது வந்து மாநில அரசுக்கு கண்டிப்பாக செய்யணும். ஒவ்வொரு முறையும் பேரிடர்னா போய் மாநிலங்கள் வந்து கையேந்தி நிக்கிற நிலைமையில வைக்கப்பட்டு இருப்பதுங்கிறதை எங்களால வந்து ஏற்க முடியாத விஷயம். அதனால ஒன்றிய அரசு இதுல வந்து தெளிவான நிலைப்பாடு எடுத்து தேர்தல்ல அவங்களுக்கு ஓட்டு கிடைச்சது ஓட்டு கிடைக்கல அப்படிங்கிற கணக்கெல்லாம் போடாம விருப்பு வெறுப்பு அரசியலுக்கு அப்பாற்பட்டு மாநிலங்களுக்கு உரிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து அந்த தொகையை நிச்சயமாக ஒதுக்கணும் அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம். மற்றபடி இழப்பீடு வந்து மாநில அரசு சொல்லி இருப்பது கொஞ்சம் ஒரு யதார்த்தத்துக்கு புறம்பா இருக்குங்கிறத தான் நாங்க ஃபீல் பண்றப்போ. உதாரணமா சாகுபடி நிலத்தை அவங்க பிரிச்சிருக்காங்க. மூணுல ஒரு பங்குக்கு கீழே பாதிப்பு ஏற்பட்டால் எவ்வளோ, மூணுல ஒரு பங்குக்கு மேல பாதிப்பு ஏற்பட்டால் எவ்வளோ அப்படின்னு கணக்கு போட்டதுல ஒரு வகையறாவுக்கு வந்து ஏக்கருக்கு ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய், அதுதான் அவங்க சொல்லி இருக்கக்கூடிய கணக்கு. தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டுக்கு மேல பாதிப்புனா ஏக்கருக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் தான் அவங்க வந்து சொல்லி இருக்கக்கூடிய விஷயம். ஆனா மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக ஏக்கருக்கு முப்பதாயிரம்ங்கிறத கேட்கிறோம். தோழர் சண்முகம் கூட வர்ற வழியில இந்த வேளாண் பல்கலைக்கழகத்துல ஒவ்வொரு வருடமும் ஒரு ஏக்கர் விவசாய நிலத்துல சாகுபடி பண்ணா அதற்காக உற்பத்தி செலவு எவ்வளவு அப்படிங்கிறத யூனிவர்சிட்டி சொல்லும். நெல்லுக்கு யூனிவர்சிட்டி நெல்லுக்கு இந்த தரம் எவ்வளவு சொல்லி இருக்குன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. அப்போ உற்பத்தி செலவு முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுன்னு வேளாண் பல்கலைக்கழகமே சொல்லி இருக்கும் போது எங்களை போன்ற கட்சிகள் வந்து ஏக்கருக்கு முப்பதாயிரம்னு கேட்கும் போது இவங்க வந்து ஹெக்டேருக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. முதல்ல இந்த ஹெக்டேருக்குன்னு அறிவிக்கிறதுங்கிறதே வந்து அந்த தொகை பெரிய தொகை அப்படின்னு ஒரு தோற்றமளிப்பதற்காக வாங்குற கேள்வி எங்களுக்குள்ள வருது. ஏக்கருக்குன்னே அறிவிக்கட்டும், அது ஒண்ணும் பிரச்சனையா கிடையாது. ஆகவே ஆறாயிரத்தி எண்ணூறு ஒன்பதாயிரம் அப்படிங்கறதெல்லாம் எந்த விதத்திலையும் கட்டுப்படியாகக்கூடிய விஷயம் இல்லை. அதே போல இறப்புக்கு வந்து அஞ்சு லட்சம் அப்படிங்கிறத மாநில அரசு சொல்லி இருக்கு. நீங்க வந்து கள்ளச்சாராய மரணங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கணும் அப்படிங்கறதான் மார்க்சிஸ்ட் கட்சி கேட்டது. அப்போ மத்த சில அமைப்புகள் கூட வந்து அவன் பாட்டு குடிச்சிட்டு சாகுறான், இதுக்கு போய் காசு கொடுக்கணுமான்னு கேட்டப்போ போறது உயிர் தான், எந்த காரணம் கொண்டு போனாலும் ஒரு எளிய குடும்பத்துல ஒரு உழைப்பாளியினுடைய உயிர்னு சொன்னா அதுக்குரிய மதிப்புங்கிறது வேணுங்கிறது பத்து லட்சம்ங்கிறத கேட்டோம். அப்ப அந்த பத்து லட்சத்தை குறைஞ்சபட்சம் எல்லா மரணங்களுக்கும் இப்படியான இயற்கை பேரிடர் மரணங்களுக்கும் கொடுப்பதுதான் பொருத்தமாக இருக்கும். அதே போல பொதுவாக குடும்ப கார்டுக்கு ரெண்டாயிரம். இது நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து எல்லாம் அவங்கவுங்க தப்பிச்சு போறதுக்கே பெரும்பாடா போயிடுச்சு. வீட்டு உபயோக பொருட்கள் பூரா அதுல வந்து நஷ்டப்பட்டிருக்கும், பாழா போயிருக்கும். எந்த விதத்துலயும் ரெண்டாயிரம்ங்கிறது வந்து ஒன்னும் மேனேஜ் பண்ணவே முடியாது. அதனால இந்த மாதிரி வந்து தொகைகளை அதிகப்படுத்தி கொடுக்கணும். கொஞ்சம் குடிசை வீடுகள் மற்ற விஷயங்கள் மேல அரசு கூடுதல் கவனம் செலுத்தணும். இதுல முக்கியமா என்ன பிரச்சனை வரும்னா பட்டா இருக்கா அப்படிங்கிற பிரச்சனை வரும். பல சமயங்கள்ல பட்டா இல்லாம ஏழை எளிய மக்கள் வந்து புறம்போக்கு நிலத்துலதான் குடியிருக்காங்க. இதை காரணம் காட்டி இழப்பீடு கொடுக்காமல் இருப்பதோடு பட்டா இல்லாத இடத்துல இருக்க நீ வெளியே கிளம்பு அப்படிங்கிற ஏற்பாட்டை மாவட்ட நிர்வாகம் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. பட்டா இல்லைன்னா கூட அங்க போய் விசாரிச்சாலே தெரியும், நீண்ட காலமாக குடியிருப்பவர்கள் இழப்பு நடந்திருக்கு, குடிசை வந்து சரிஞ்சிருக்கு, சுவர் வந்து இடிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்குரிய இழப்பீடுங்கிறத கண்டிப்பாக கொடுக்கணும். இது வந்து இவ்வளவு பெரிய பேரிடர் வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஐம்பத்தோரு சென்டிமீட்டர் ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர்ங்கிறதெல்லாம் வந்து எங்க நம்ம எதிர்பார்த்திருப்போம். அதுவும் விழுப்புரம் நாங்க போன இடங்கள்ல எல்லாம் எல்லா மக்களும் சொன்னாங்க. ஒரு ஒரு வயதான பெண்மணி என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அறுபத்தி மூணு வயசாகுது, என்னுடைய சர்வீஸ்லயே நான் வந்து இந்த மாரியம்மன் கோயில் தெருவுக்கு இவ்வளவு மழை வந்து பார்த்தது இல்ல, சுத்தி தான் வரும், இங்க தண்ணி தேங்கினதே கிடையாது, இங்க அஞ்சு அடிக்கு ஆறு அடிக்கு தண்ணி தேங்கினதை நான் இப்பதான் பாக்குறேன். எல்லா இடங்கள்லயும் ஒரு மாதிரி அதிர்ச்சியில இருக்காங்க.
அந்த பகுதியில விக்கிரவாண்டியில அந்த பகுதியில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து நூத்தி ஐம்பது ஆடுகள், மொத்த ஆடும் க்ளோஸ். பக்கத்துல மாடு இருந்தது, எல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அவங்க என்ன சொல்றாங்க, ஆட்டினுடைய சடலமே ஒரு ஐம்பது அறுபது தான் கைப்பற்ற முடிஞ்சது, மீதி எல்லாம் அடிச்சுக்கிட்டு அங்கங்க அங்கங்க கரை ஒதுங்கி இருக்குன்னு. அதனால உடனடியாக இப்படியான விஷயங்களை மாநில அரசும் மத்திய அரசும் செய்யணும் அப்படிங்கிறதோட சேர்த்து இது வந்து வருடா வருடம் நடக்கிற விஷயமாக இருக்கு. நீண்ட காலமாக பல்வேறு ஜனநாயக அமைப்புகள், மார்க்சிஸ்ட் கட்சி உள்பட பல அரசியல் கட்சிகள் அரசாங்கத்துக்கிட்ட என்ன கேட்கிறோம்னா, இதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு வேணும். எப்ப பாருங்க பெண்ணையாறு அது வந்து ஓவர்ஃப்ளோ ஆகும், அது வந்து மற்ற இடங்களுக்கு போகும், அங்க ஏரிகளோட கொள்ளளவு கம்மியா இருக்கும், ஏன்னா தூர் வாரியே இருக்க மாட்டாங்க. ஏரிகளோட கரையை வந்து பலப்படுத்துறோம் பலப்படுத்துறோங்கிற பேர்ல காசை வசூல் பண்ணி அதை ஒண்ணும் பலப்படுத்துற இருக்கிற மரங்களை பூரா எடுத்துட்டு பலப்படுத்துற வேலையும் முடிச்சிருக்க மாட்டாங்க. ஏரி பூரா உடைச்சுக்குது. இப்ப தோழர்கள் என்ன சொன்னாங்க, விழுப்புரம் மாவட்டத்துல மட்டும் ஒரு நூத்தி எழுபத்தி மூணு ஏரிகள் மற்ற அந்த நீர்நிலைகள் கரை உடைக்கப்பட்டு எல்லாம் ஊருக்குள்ள வந்ததெல்லாம் சேர்த்துதான் இந்த பாதிப்பு அப்படின்னு. இதெல்லாம் வந்து நிரந்தர தீர்வு காண வேண்டிய விஷயம். அதனால இந்த தூர்வாருவது மேட்டூர் டேம்ல தொடங்கி எல்லாத்தையும் தூர்வாருவதுங்கிற இடத்துக்கு கண்டிப்பாக அரசாங்கம் வரணும். அடுத்தது வந்து சட்டப்பேரவை கூட்டம் நடக்க போகுது. ரெண்டே ரெண்டு நாள் தான் சட்டப்பேரவை கூட்டம்னு அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஏமாற்றம் அளிப்பதாக இருக்கு. தமிழக மாதிரியான மாநிலங்கள்ல ஜனநாயகத்திற்கான வெளி ஸ்பேஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமா இருக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அதுல வந்து கூட்டம் நடத்துவது, மற்றதுக்கு காவல்துறை அனுமதி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் பிரச்சனைகளை மக்கள் பிரதிநிதிகள் பேசுவதற்கான இடம்ங்கிறது வந்து சட்டப்பேரவை. அதை வந்து ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள்லாம் நடத்தினா நம்ம வந்து ஊர் போய் சேர முடியாது. இப்ப வந்து வரலாறு காணாத ஒரு பாதிப்பு, இதை வந்து எப்படி பேச முடியும்? ஏன்னா வந்து டங்ஸ்டன் அந்த சுரங்கம் சம்பந்தமான தீர்மானம்ங்கிறது இருக்கு, நிதி மசோதா ஒண்ணு இருக்கு. அப்ப அதுலயே போயிடுச்சுன்னா இப்ப இந்த வெள்ளம் சம்பந்தப்பட்டதுல என்ன அப்படிங்கிறது வருது. அதனால மார்க்சிஸ்ட் கட்சி எம்எல்ஏக்கள் சார்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து சட்டப்பேர பேரவையில மூவ் பண்றது வெள்ள பாதிப்பை ஒட்டி அப்படிங்கிறதும் பேசியிருக்கோம். அதனால அதற்கான ஏற்பாடுகளும் நடக்குது. ஏற்கனவே வந்து நாடாளுமன்றத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டி ஆர் பாலு உட்பட மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய சு வெங்கடேசன் உட்பட தமிழகத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு குறித்து பேசியிருக்காங்க, தீர்மானம் மூவ் பண்ணியிருக்காங்க. அதனால தமிழகத்தினுடைய குரலை ஒன்றிய அரசு, மோடி அரசு உடனடியாக கேட்டு அதற்கான ஏற்பாட்டை செய்யணும். அதை ஒட்டி தமிழக அரசும் ஏற்கனவே அறிவித்த தொகையெல்லாம் கொஞ்சம் உயர்த்தி கொடுப்பதோடு இதர பல விஷயங்கள் வந்து டாஸ்மாக் கடைகளை திறக்க கூடாது, இந்த மாதிரியான ஸ்பெஷல் முகாம்லாம் நடத்துறதா சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம். ஏன்னா பல டாக்குமெண்ட்லாம் தண்ணியில போயிடுச்சு. இப்ப நாங்க போன பகுதியில பிள்ளைங்களோட இந்த நோட்டு புஸ்தகம் எல்லாம் காய வச்சு வச்சிருந்த காட்சியெல்லாம் பார்த்தோம். அதனால அதற்கு தனி முகாம் நடத்தி ஆதார் கார்டுல இருந்து மற்ற விஷயங்கள் கொடுப்பது, காசு இல்லாமல் அந்த விஷயங்களை முகாம்களை லஞ்ச ஊழல் இல்லாம முறையாக நடத்தணுங்கிறதையும் நாங்க முன்வைக்கிறோம். அதனால இந்த மோசமான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய விழுப்புரம் மக்களுக்கு, மாவட்ட மக்களுக்கு மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக ஆதரவை இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்வதோடு இப்படிப்பட்ட கோரிக்கைகளை ஊடகங்கள் மூலமாக நாங்க வந்து தமிழக அரசினுடைய கவனத்துக்கு எடுத்து போகணும்னு நினைக்கிறோம்.